Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது ஒரு சென்டில் வந்து நம்ம ஒரு 2 BHK plan வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெறும் ஒரு சென்ட்லேயே வந்து 2 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 18 அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து 25 அடி இருக்குது. ஸோ 25க்கு 18 அப்படிங்கிற ஒரு குறைவான சைட்லேயே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு உள்ளே வந்தீங்க அப்படின்னா மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு 6 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஃபுல் லென்த்துக்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஹால் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் இருக்குது. இந்த டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ 8 அடி 10 இன்ச்சுக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து 9 அடி வந்து நம்ம வைக்கக்கூடாது. இந்த இடத்துலலாம் வந்து என்ன இருப்போம் அப்படின்னா ஒரு சின்ன கப்போர்டு இதெல்லாம் அடித்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இதை வந்து மேட்ச் பண்ணியிருப்போம் டைமென்ஷனுக்கு. ஸோ அடுத்தது இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு ஃபோயர் மாதிரி விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இடம் வந்து கம்மியான இடம் அப்படிங்கிறனால டைனிங் தனியாக கிச்சன் தனியாலாம் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ கிச்சன் வந்து 7 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோர்லேருந்து வந்தாங்கன்னா இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 10 அடி 4 இன்ச்சுக்கு 9 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அட்டாச்சு பாத்ரூம்லாம் கொடுக்க முடியாது, ஒரு சென்ட் தான் இருக்குது அப்படிங்கிறனால காமன் டாய்லெட் மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் டாய்லெட்டோட சைஸு 4 அடிக்கு 6 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஹாலு. ஸோ ஒரு பெரிய ஹால் தான், அதாவது நீளம் மட்டும் அதிகமாக இருக்கும், அகலம் வந்து கொஞ்சம் குறைவாக உள்ள ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து ஸ்டேர் கேஸ் எடுத்துட்டிங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு ஸ்டேர் கேஸ், ஸ்ட்ரெயிட் ஸ்டேர் கேஸாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நேர் ஏறி திரும்ப வந்து உள்ளே போய்க்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து வெளியிலாம் வந்து பெருசாலாம் வந்து இது வேண்டியதில்லைன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இடம் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சென்ட் தான் இருக்குது அப்படிங்கிறனால தான் இந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஹாலில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து டாய்லெட்டுக்கு வந்து இங்கே ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு சென்ட்லேயே வந்து 2 BHK south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.